வணக்கம் நேயர்களே, நாம் இப்போ பார்க்க போகிறது சிக்கன் சிக்ஸ்டி ஃபைவ் எப்படி செய்கிறது அப்படிங்கிறத பற்றி பார்க்க போகிறோம். அதுக்கு அரை கிலோ சிக்கன் எடுத்திருக்கேன். இந்த சிக்கனை வந்து நம்ம எப்படி சிக்ஸ்டி ஃபைவ் செய்கிறது அப்படிங்கிறத இப்போ நம்ம பார்க்க போகிறோம். இதில் இந்த சிக்கனை வந்து முதல்ல இந்த பவுலில் எடுத்து மாற்றிக்கிறேன். நல்லா மூணு நேரம் வாஷ் பண்ணி இந்த சிக்கனை வந்து இந்த பவுலுக்கு மாற்றுறேன். இந்த பவுலில் எல்லாத்தையும் சிக்கனை பூரா மாற்றிட்டு இதில் கொஞ்சம் தயிர், கொஞ்சம் கெட்டியான தயிர் கொஞ்சம் நம்ம இதில் சேர்க்க போகிறோம். இப்போ இப்போ பாருங்க, தயிர் பாக்கெட்லேருந்து கடையில் வாங்கின தயிர் தான், பாக்கெட்லேருந்து இந்த தயிரை வந்து இப்போ இதில் கொஞ்சம் ஆட் பண்ண போகிறோம். ஃபுல்லாக ஆட் பண்ண வேண்டாம், குறைய நம்ம ஆட் பண்ணால் போதும். அது அவ்வளோ ஆட் பண்ணால் போதும், நம்ம போதும், நம்மளவுக்கு போதும். இப்போ இதை நல்லா கைட்டை மிக்ஸ் பண்ணிக்கணும். கைட்டை நல்லா அதை மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு இதை மிக்ஸ் பண்ணிவிட்டு ஒரு பத்து நிமிஷம் நம்ம அப்படி அதை வச்சிடணும். வச்சிட்டோம்னா தான் அடுத்ததை நம்ம மசாலா அதில் மிக்ஸ் பண்ணுறதுக்கு சரியாக இருக்கும். இப்போ மிக்ஸ் பண்ணதுனால, தயிர் மிக்ஸ் பண்ணதுனால நமக்கு வந்து அந்த ஸ்மெல்லும் போகும், இன்னொன்று பொரிக்கும் போது மசாலா பிரியாமல் வர்றதுக்கு அது நல்லாயிருக்கும். நிறைய பேர் லெமன் சேர்ப்பாங்க, அதை விட தயிர் சேர்த்திங்கன்னா அது நல்லாயிருக்கும். இப்போ பத்து நிமிஷம் ஆயிடுச்சு. அடுத்ததாக நான் வந்து இஞ்சி பூண்டு அதில் சேர்க்க போகிறேன். இஞ்சி பூண்டு நான் நல்லா அரைச்சி வச்சுருக்கோம், அதை அதை எடுத்து அதில் சேர்க்குறோம். இஞ்சி பூண்டை சேர்த்துட்டு ஃபுல்லாக அதில் எடுத்து சேர்த்து விட்ருக்கோம். அப்புறமா நம்ம இதே நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு இதுக்கு சிந்து சிக்கன் பொடி, நாங்கள் வந்து சிந்து சிக்கன் பொடி தான் யூஸ் பண்ணுறோம். சிந்து சிக்ஸ்டி ஃபைவ் சிக்கன் பொடி அப்படின்னு இருக்கும். இந்த பொடியை வாங்கி நாங்கள் யூஸ் பண்ணுறோம். அது ஒரு பாக்கெட் வாங்கி நம்ம அதில் மிக்ஸ் பண்ணுறோம். இதில் வந்து இப்போ அரை கிலோவுக்கு ரெண்டு பாக்கெட் போட்டால் ச சரியாக இருக்கும். அந்த ஒரு பாக்கெட்டில் தான் இருந்துச்சு, அதனால் வேறு மசாலா பொடியும் கொஞ்சம் நாங்கள் ஆட் பண்ணிக்கிறோம். நீங்கள் அந்த பாக்கெட் ரெண்டு பாக்கெட் போட்டிங்கன்னா அரை கிலோவுக்கு சரியாக இருக்கும். நல்லா அதை மிக்ஸ் பண்ணிக்கிங்க. நல்லா எல்லா சிக்கன் பீஸில் எல்லாத்துலேயுமே பிடிக்கிற மாதிரி அதை நல்லா மிக்ஸ் பண்ணி விட்ருங்க.
இப்போ வந்து நம்ம அடிஷ்னலாக கார்ன் பவுடர், அதாவது பத்து நிமிஷம் நம்ம கழித்து அந்த மசாலாவை வச்சுட்டு அப்புறம் கார்ன்ஃப்ளவர் மாவை வந்து நம்ம இதில் ஆட் பண்ணுறோம். அது வந்து நமக்கு எல்லா சிக்கன்லையும் சேர்கிற மாதிரி நிறைய போட வேண்டாம், குறைய போட்டாலே போதும். அந்த கார்ன்ஃப்ளவர் மாவும் போட்டு நம்ம நல்லா அதில் ஆட் பண்ணுறோம் சிக்கனோட. இது எப்போ பண்ணணும்னா நம்ம சிக்கனை அடுப்பில் போட்டு எடுக்கிறதுக்கு முன்னாடி அடுப்பில் வாணலிலாம் வச்சு நம்ம எண்ணெயை ஊற்றிட்டு எடுக்கிறதுக்கு முன்னாடி இந்த கார்ன்ஃப்ளவர் மாவை போட்டு பிணைஞ்சிருக்கணும். அப்புறமா அந்த எண்ணெயில் எப்படி போடுறோம் அப்படிங்கிறத பாருங்கள். இந்த எண்ணெயில் சிக்கனை நம்ம எண்ணெய் வந்து குறையா ஊற்றினாலே போதும். இந்த எண்ணெயை வந்து நம்ம அடுப்பில் வேறு எதுக்கும் யூஸ் பண்ணக்கூடாது. அதனால் குறையா எண்ணெய் வச்சுக்கிட்டு இந்த சிக்கனை நம்ம பீஸ் எடுத்து அதில் ஒரு நாலு பீஸ் அஞ்சு பீஸுன்னு கொஞ்சம் கொஞ்சமாக பொரித்து எடுத்தாலே நல்லா தான் இருக்கும். இந்த அப்படி போடுதோம். போட்டுட்டு இதை எடுக்கிறப்ப வந்து கொஞ்சம் நம்ம கருவேப்பிலை கருவேப்பிலையில கொஞ்சம் நம்ம போட்டு எடுத்தோம்னா அந்த மணமும் சுவையும் ரொம்ப டேஸ்டியாக இருக்கும். அதனால் ஒரு ஏழு நிமிஷம் நம்ம அதில் வச்சுருக்கணும் அடுப்பில். ஏழு நிமிஷம் அப்பப்போ பிரட்டி விட்டுட்டு ஒரு ஆறு டு ஏழு நிமிஷம் நம்ம வச்சுருந்து எடுக்கிறப்ப கொஞ்சம் கருவேப்பிலும் போட்டு வதக்கி எடுத்தோம்னா சாப்பிட டேஸ்டியாக இருக்கும். இப்போ எப்படி செய்கிறோன்னு பாருங்கள். நேயர்களே, சிக்கன் சிக்ஸ்டி ஃபைவ் ரெடி ஆகிட்டுருக்கு பாருங்கள். இப்போ வந்து ஃபஸ்ட் ரவுண்டு போட்டிருக்கோம், அதை எடுக்க போகிறோம். எடுத்து முதல் ரவுண்டு எடுத்தாச்சு. அடுத்த ரெண்டாவது ரவுண்டு அதே போல் நம்ம ஆயிலில் சிக்கன் போடுறோம். ஃபஸ்ட் ரவுண்டு எடுத்துருக்கிறது எப்படி அப்படிங்கிற எப்படி இருக்குது அப்படிங்கிறத இப்போ பாருங்கள், காட்டுறேன். அடுப்பில் நம்ம வந்து அதை யூஸ் பண்ணும்போது கொஞ்சம் பாதுகாப்பாக யூஸ் பண்ணிக்கணும். அடுப்பங்கரையில் எண்ணெய் மேலே தெளிச்சிடக்கூடாது. வீடியோ எடுக்கிறதுனால நம்ம அதில் கவனம், சமையல் பண்ணுறதுலேயும் கவனம் அதிகமாக இருக்கணும். இப்போ வந்து அந்த சிக்கனை வந்து நம்ம ஏற்கனவே பொரிச்ச சிக்கன் கருவேப்பிலாம் போட்டு எடுத்துருக்கேன். எப்படி இருக்குன்னு பாருங்கள். ரொம்ப ஆயில் குடிக்காது, அதே போல் சாப்பிட்றதுக்கும் நல்லா டேஸ்டியாக இருக்கும். அதனால் இதே மாதிரி நீங்கள் செஞ்சு பார்க்கலாம்.
இப்போ ரெண்டாவது ரவுண்டு நான் முடிக்க போகிறோம். கிட்டத்தட்ட ஆறு நிமிஷம் தாண்டி இருக்குது. கொஞ்சம் வந்து நம்ம மீடியம் ஃப்ளேமில் நம்ம வச்சுக்கிட்டால் போதும். ரொம்ப ஹை ஃப்ளேம் வைக்கக்கூடாது. நெருப்பு வந்து மீடியமாக இருந்தாலே போதும். அதுக்கு இடையில நம்ம வந்து இது கொஞ்சம் நம்ம ஒரு பல்லாரி கட் பண்ணி நம்ம மேலே தூவிக்கிட்டோம்னா இன்னும் டேஸ்டியாக இருக்கும். பல்லாரியோட சிக்கன் சாப்பிட்டதுக்கு நல்லாயிருக்கும். அதுக்காக பல்லாரியை கட் பண்ணுறோம். இப்படி பல்லாரி கட் பண்ணி நம்ம அந்த சிக்கனோட நம்ம ஆட் பண்ணி அந்த பவுலில் ஆட் பண்ணிக்கலாம், நல்லாயிருக்கும். இப்போ அந்த சிக்கன் அடுப்பில் இருக்கிற சிக்கன் வந்து ஓரளவுக்கு வெந்திருக்குது. திரும்ப அந்த சிக்கனை ஃபுல்லாகவே நம்ம எடுத்து அதில் பவுலுக்கு மாற்ற போகிறோம். மாற்றுறதுக்கு முன்னாடி கருவேப்பிலை கொஞ்சம் போட்டு அதை எடுத்து மாற்ற போகிறோம். பாருங்கள், மசாலாலாம் பிரியாமல் அதிலே நல்லா தெளிவாக இருக்குது. இப்போ கொஞ்சம் கருவேப்பிலை அதில் போடுவேன். கருவேப்பிலை போட்டு அதை சிக்கனை அப்படியே எடுத்து பவுலுக்கு மாற்ற போகிறோம். இதில் வந்து நம்ம ஸ்பூன் வந்து கொஞ்சம் ஹோல் உள்ள ஸ்பூன் யூஸ் பண்ணால் நல்லாயிருக்கும். என்கிட்ட அந்த ஸ்பூனு கொஞ்சம் இப்போ என்கிட்ட இல்லை, அதனால் இந்த ஸ்பூன் வச்சுருக்கேன். அந்த ஹோல் உள்ளதுன்னா ஆயில் வடிகிறதுக்கு அது நல்லாயிருக்கும். இப்போ நீங்கள் அந்த ஸ்பூன் இருந்தீங்கன்னா அதை யூஸ் பண்ணிக்கிடுங்க. இப்படி தான் நம்ம இருக்கக்கூடிய மீதி இருக்கக்கூடிய அந்த சிக்கனையும் இதில் எண்ணெயில் போட்டு எடுத்து வச்சுக்கலாம். சாப்பிட்டதுக்கு நல்லா டேஸ்டியாகவும் இருக்கும், ரொம்ப ஹெல்த்தியான ஃபுட்டாகவும் இருக்கும். அதனால் நீங்கள் இப்படி செஞ்சு சாப்பிடலாம். நல்லா மொறு மொறுன்னு சாப்பிட்றதுக்கு ரொம்ப டேஸ்டியாக இருக்கும். ஃப்ளேம் நல்லா மீடியம் ஃப்ளேம், லோ ஃப்ளேமில் கூட வச்சுக்கிட்டு நீங்கள் யூஸ் பண்ணுங்கள். பாருங்கள் நேயர்களே, இந்த சிக்கன் சிக்ஸ்டி ஃபைவ் செஞ்சு எடுத்தாச்சு. அது சாப்பிட்றதுக்கு அவ்வளோ டேஸ்டியாக இருந்துச்சு. அதுதான் சாப்பிட்டு பார்த்துட்டோம். நீங்களும் செஞ்சு பாருங்கள். செஞ்சுட்டு எப்படி இருக்குன்னு கமெண்டில் சொல்லுங்கள். நன்றி. அடுத்த வீடியோவில் சந்திக்கலாம். உங்கள் தம்பி ஆறு.